ராசி கந்தாயம். கந்தாய பலன் விரிவாக 3 பதிவு செய்தாச்சு. சுருக்கமாக 1-2 நிமிடத்தில் பராபவ வருட கந்தாய பலன் ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத சொல்கிறேன். மேஷம் மற்றும் விருச்சகம் இந்த ராசிக்கு ஆதாயம் 11, விரயம் 5. ரிஷபம் மற்றும் துலாம் இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு ஆதாயம் 5, விரயம் 14. மிதுனம் மற்றும் கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு ஆதாயம் 8, விரயம் 11. கடக ராசியில் பிறந்தவர்களுக்கு ஆதாயம் 8, விரயம் 2. சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு ஆதாயம் 5, விரயமும் 5. தனுசு மற்றும் மீன ராசியில் பிறந்தவர்களுக்கு ஆதாயம் 14, விரயம் 11. மகரம் மற்றும் கும்ப ராசியில் பிறந்தவர்களுக்கு ஆதாயம் 2, விரயம் 8. இதுதான் பராபவ வருட கந்தாய பலன் 12 ராசிக்கும். வணக்கம்.